அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அதுபோல இந்த கம்பர் என்ன பண்ணாரு, குகனுடைய நெஞ்ச சொல்லணும்னு நினைச்சாரு. நெஞ்ச உபமானம் சொல்லணுதுக்கு அதுக்கு உபமேயம் உபமேயம் தான் நெஞ்சு, கல்லுத்தான உபமானம் அப்படி சொல்ல. கல்லு உபமேயம், நெஞ்சு உபமானம். கல்லு எவ்வளவு கெட்டியா இருக்குது, இவன் நெஞ்சில வந்து தட்டி பார்த்தா கண்டுக்கலாமா? குகனுடைய கல் நெஞ்சில கொண்டாந்து கல்லை தட்டணும்னா அந்த கல் உடையக்கூடாது. அப்ப அவருடைய கல் எப்பேற்பட்ட நெஞ்சா இருக்கு பாருங்க. கண்ணகல்னு அகன்றன்னு அர்த்தம். கண்ணகல் தடமார்பூயனும் கல்லினன் எண்ணெயுண்ட இருள்முறை மேனியன் வண்ண வன்மையில் வாழ்ந்து உயர் முன் கையினன். அந்த கையை பழங்கையாய் போச்சு. கல் தொடுத்தன்ன கடலினான். ரெண்டு கல்லு தொடுக்குனா தொங்க விட்ட மாதிரி காது, பணமரத்தை கட்டி தொங்க விட்ட மாதிரி கையை. முகத்தை பார்த்தா முகத்தை சொல்லிட்டு சீத்தமின்றியும் தீயனை நோக்குவாங்க. அப்புறம் பலகர பாசின்னு ஒரு பாசி இருக்கு. அந்த பாசி இங்க ஒரு மணி, இங்க ஒரு மணி, இங்க ஒரு மணி, இப்படி நிறைய கழுத்துல பல் தொடுத்தன்னா பல்சோறு கவனியர் நிறைய மாலையை கழுத்துல போட்டுக்கிறான். ஓ போட்டிருக்கிறான். அப்புறம் கொம்பு துத்தரி துந்துவின்னு சொல்லலாம். கொம்பு துந்துவி கோடுன்னா சங்கு. சங்குல இப்படி வளைஞ்சு வளைஞ்சு கோடு, வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதாவது கோடுன்னு ஒரு பேரு. அது போக கொம்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கொம்புன்னு அர்த்தமே இந்த கொம்புல ஒரு ஓட்டை போட்டு ஊதுவாங்க. அது பார்த்துக்கிறீங்களே தெரியல. கொம்பு துத்தரி கோடு அதிர் பேரிகை பம்பை பம்பு படையினன். பம்பை தெரியுமா? பம்பை கைப்படுறீங்களா? இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? போறீங்க நீங்க கோயிலுக்கு. அந்த கோயில்ல போனீங்கன்னா இந்த தவில் அடிக்கிறான் பாரு, தவில். அது அடிச்சா தொம் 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 அப்படி. அப்புறம் உடுக்கடிக்கிறான் பார்த்தீங்களா? உடுக்க அடிச்சா பம் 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 பம். அப்புறம் இப்படி தேய்க்கிறான் பாருங்க, உரிமை உரிமை. அது தீம் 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 தீமுங்க. ரெண்டு காலுக்கு நடுவு போட்டு தட்டுறான் பாருங்க, ரெண்டு கையாலே. அது தோம் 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 தோமுங்குது. ஒண்ணு தும்முங்குது, ஒண்ணு பம்முங்குது, ஒண்ணு பீமுங்குது, ஒண்ணு தோமுங்குது. என்ன சொல்லுதுன்னா, கோயிலுக்கு தினம் போனீங்கன்னா தும்பம் தீர்த்தோம் துன்பம் தீர்த்தோம்.
துன்பம் தீர்ந்தோம். அந்த வார்த்தையுமே சொல்லுது, கோயிலுக்கு வாடா உன் துன்பம் தொலையே, நீ தினம் கோயிலுக்கு வாப்பா அப்படின்னா தானே அப்ப கோயிலுக்கு போனா தானே துன்பம் தீரும். அதுதான் அந்த வார்த்தை போல சொல்லுது, துன்பம் தீர்ந்தோம் துன்பம் தீர்ந்தோம் துன்பம் தீர்ந்தோம் தினம் சொல்லிட்டே இருக்கிறது, நம்ம போறதே இல்லை. அது போலவே கொம்பு குத்தரி கோடு அதில் பேரிகை பம்பை பம்பு படையினன், பம்புனா கூட்டம், பம்பை பம்பு படையினன் பல்லவத்து அம்பன் அம்பிக்கு நாதன் அழிகவுள் தும்பி ஈட்டம் குறைகளை சுற்றத்தான். யானை கூட்டங்களுக்கு மாற ஏராளமான வேடர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க, ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட வேடர் ஆயகாலையில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன், 1000 ஓடத்துக்கு சொந்தக்காரன், 1000 ஓடத்துக்கு. ஒரு வேடன உருவத்தை எப்படி கம்பர் கொண்டு வந்து வைக்கிறாரு பாரு. ஆயகாலையில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன், அம்பினா ஓடம், போர்க்குகன் என்னும் நாமத்தான் காயும் வில்லினன். காய்தெல்லாம் கொல்றது, கொல்றதுன்னு பேரு. அப்பூதியடிகள் புராணத்தில் நேற்று சொன்னப்ப களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றம் காய்ந்தார். திருவிளையாடல் புராணத்துல மந்திரி சொல்றான் அரசன் கூட, இந்த சிவபெருமான் குதிரை ஓட்டிட்டு போனார்ல, குதிரை ஓட்டி போய் குதிரை எப்படி பார்க்க அப்படின்னு கேட்கிற போது சிவபெருமான் சொல்றார், காயும் வேல் மன்னா ஓரிக்கடும்பரி. இந்த இடத்துல ஒருத்தர் கேட்டாரு, சிவபெருமான் போயிட்டு பொய் பேசலாமா? நிறைய தேரை பரியா ஆகி ஓட்டிட்டு போனாரு, இவர் போய் சொல்லாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அவர் உண்மைதான் சொல்றாரு, இவனுக்கு புரிஞ்சுது. காயும் வேல் மன்னா ஓரிக்கடும்பரி அமயம் வந்துற்றால் ஞாயிறும் தாண்டி செல்லும். போர் வந்ததுன்னா மதுரெல்லாம் எட்டி குதிச்சுட்டு போகும். ஞாயிறும் தாண்டி செல்லும். தீய பசி வந்துற்றால் தின்னாத எனினும் தின்னும். தீய பசி வந்ததுன்னா குதிரை திங்காதெல்லாம் இந்த குதிரை திங்கிப்படா, குதிரை எல்லாம் பிடிச்சி கடைசி திங்கிப்புது. அதுக்கு தான் அவன் கட்டுற போது என்ன பண்ணா, ஒண்ணு புது குதிரை ஒண்ணு பழைய குதிரை, ஒண்ணு புது குதிரை ஒண்ணு பழைய குதிரை. எதுக்கு ஒண்ணுக்கு தீனி தனித்தனியாக்குது.
பக்கத்துல இருக்கிறத புடிச்சு தீட்டு. தின்னாத எனினும் தின்னும், தீயமும் பசி வந்துட்டால் தின்னாத எனினும் தின்னும், கண்ட விளையெல்லாம் வழியா செல்லும், சாக வாயிலும் சரதார போற வரையிலும் இந்த குதிரை பூந்து போயிருக்கிறார். இது ஏன் அவன் தெரிஞ்சிருக்கணும், இந்த குதிரை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த குதிரை மேல இருந்த ஆசையினால அவனுக்கு இந்த குதிரை என்ன நினைச்சிட்டான். அவன் அப்ப சொல்றான், காயும் மேல் மண்ணான்னு. காயும்னா கொல்றதுன்னு அர்த்தம். சூரியன் எப்படி காய்ந்து கொள்ளுது? காய்தெல்லாம் என்பிலதனை வெயில் போல காயும் திருவள்ளுவர் சொல்றாருல்ல, பொருள் எப்படி காய்ச்சி கொள்ளுது அந்த மாதிரி. அதுபோல காயும் வில்லினன் கல்திரள் தோழினான். இந்த தோல் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல மாதிரி. கருங்கல்ல அருணகிரி நான் சொல்றேன் கனகல்லுன்னு. நெஞ்சக்கனகல்ல நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் தேர் செஞ்சொற்புனை மாலை திறந்திடவே பச்சக்கரகானை பதம் பணிவாம். முதல் அந்த அனுபூதியின் முதல் பாட்டிலே நெஞ்சம் கனகல்லேன்றாரு. இன்னொரு இடத்துல சொல்ல திணையான மனோசனைங்கிறார். திணையான மனோசனை மீது ஒரு அணையார் அரவிந்தம் அரும்பும் அப்படிங்கிறார். அதைய மாணிக்கவாசகர் சொல்றாரு, உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதான். என்னுடைய உள்ளாந்தலையிலிருந்து பாதத்து வரைக்கும் என் உடம்பு பூராமே நெஞ்சாகணும். காலா இருக்கக்கூடாது, கையா இருக்கக்கூடாது, உடம்பா இருக்கக்கூடாது, பூரா நெஞ்சாய் உருகணும். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால், உருகாதால் எனக்கு உருகவே இல்லை. அதனால என் நெஞ்சம் கல்லாம், என் நெஞ்சு கல்லு. சரி, கண்ணால கொஞ்சம் கருணை உள்ளவங்களாக கண்ணு மரத்தால் அழகண்ணு, கண் இணையும் மரமாம். தீவினையினேற்ற வள்ளலார் சொல்றாரு, இந்த வஞ்ச நெஞ்சம் கல்மலையோ இரும்போ மரமோ பாறை கருங்கல்லோ பராய் பொருட்டு கட்டையோ. எத்தனை சொல்றது கர்மம். இந்த வஞ்ச நெஞ்சம் கல் மலையோ இரும்போ செம்மரமோ பாறை கருங்கல்லோ பராய் பொருட்டு கட்டையோ. இத்தனை உதாரணமா சொல்ற கர்மம் பிடிச்ச நெஞ்சுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா தரான் கண்ணில. கடவுள்கிட்ட போய் அழுதா எந்த பயிர் பயிர் வளர வேண்டுவது நீரு, நீர் வளர வேண்டுவது சோறு. பயிர் வளர வேண்டாம், எந்த விவசாயமா தண்ணி பாய்ச்ச நிலை விளையுமா? எல்லாம் விதை போடுற ஆளுங்க இருக்கிறாங்க, தவிர தண்ணி பாய்க்கிற ஆளுக்கு ஒரு ஆள் கிடையாது. எனத்தை படிச்சாலும் தண்ணி பாய்ச்சா தாங்க விளையும். நீ வேணா படிச்சுட்டு இருக்கலாம், பாடிட்டு இருக்கலாம், எழுதிட்டு இருக்கலாம், பேசிட்டு இருக்கலாம். தானா கண்ணில் தண்ணி விழுகணும். கண்ணீர்ல முகம் தெரியும், கண்ணீர்ல கடவுள் தெரிவார்.
கண்ணப்பன் அத்தனை கண்ணீர் வடிச்சதா சொல்றார். மாடூரம் கட்டிக்கொண்டு கதறினார் கண்ணீர் வார. கண்ணீராலேயே அந்த சாமி கழுவுதான் கண்ணப்பன். வேகமா ஓடி போய் மகமா திருக்காலத்தில் மலையேறி விழுந்தாயுள்ள ஏகநாயகரை கண்டார். எழுந்த பேர் உபகயற்பின் வேகமானது முன்செல்ல மோகமாய் ஓடி சென்று தலைவினார் மோந்து நின்றார். அப்படியே போய் கட்டி பிடிச்சிட்டு சாமி மோந்து பார்க்கிறாங்க, என்ன மனம் இருக்கு. ஆயிரம் பம்பிக்கு நாயகன் போர்க்குகன் என்னும் நாமத்தால் காயும் வில்லினன் கல் திரள் தோழினான். இப்பேற்பட்டாலே வாரான். சுத்தம் அப்புறம் நிற்க 30,000 பேரை கூட்டு வந்துருக்கணும். ஒன்று ரெண்டு இல்லை. டேய் நீங்க எல்லாம் இங்கே நில்லுங்க, இந்த அப்புறம் வந்துடக்கூடாது, நான் போய் என்ன விவரம்னு தெரிஞ்சுட்டு வரேன், எதுக்காக வந்திருக்கிறான்னு தெரிஞ்சுட்டு வரேன், ஒருவேளை நம்ம கூட சண்டை போட வந்தாங்க அப்புறம் நீங்க வாங்க அப்படி சொல்லிட்டு சுத்தம் அப்புறம் நிற்க சுத்தத்தை நிற்க சொன்ன சரி, இவன் கையில வில்லு வச்சிருந்தாங்க, அதையும் அங்கேயே போட்டான். சுடுகனை வில் துறந்து அத்தம் நீத்த மனத்தினன். அத்தம்னா மனசுல எந்த விதமான மாசு இல்லாதவன், பொறாமை இல்லாதவன், தூய்மையே வடிவானவன். அத்தம் நீத்த மனத்தினன் அன்பினன் நல்தவப்பள்ளி வாயிலை நன்னினான். அப்படியே ராமபுரத்திருக்கிற அந்த பரணசாலை வாசலுக்கு வந்தான். அவன் வந்து அவன் கத்துறதுக்கு முன்னே இவன் போயிட்டான் லட்சுமணன். கோவாமுன்னம் இளையோன் குறி அவன் கூப்பிடுறதுக்கு முன்னே கம்பர் சொல்ல கூவுறான், கூவுதெல்லாம் கத்துறது. கூவாமுன்னம் இளையோன் குறுகி நீ யாவான் யார்? வார்த்தை இவனை கேட்ட ஒரு வார்த்தை தாங்க கேட்டான் லட்சுமணன். யாரப்பா அவன்? ராமனையும் பார்த்ததில்லை, லட்சுமணனையும் பார்த்ததில்லை. அதனால இவன் தான் ராமநாகன் இஸ்லாம். தேவா பெருமானே, என் கவனம் சேவிக்க வந்தேன், உன்னுடைய திருவடியை விழுந்து வணங்குறதுக்காக வந்தேன்னு சொன்னான். அப்படியா, சரி விழுந்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. அதான் அண்ணனை கும்பிட வந்தவன் அண்ணனுக்கு எனக்கு அடையாளம் தெரியாம பேசுறானே. தேவா என்கள் சேவிக்க வந்தவன் நாவாய் கேட்டவன் நாயடியேன்னு சொன்னான். விழுந்து கும்பிட்டு போறான்னு சொல்லாம அண்ணனுக்கு அடையாளம் தெரியாதான்னு சொன்னப்பா. பிரதமர் போறாரு பாராளுமன்றத்துக்கு.
400 பேர் எம்பிகள் எல்லாம் வெளியே நிற்கிறாங்க பிரதமர் வரவேற்க. பிரதமர் உள் சீட்ல உட்காந்துக்கிறாரு, பின்னால சீட்ல டிரைவர் முன்னால் உட்காந்து ஓட்டிட்டு. பிரதமர் அவர் உள்ள குடி குடிச்சு பார்த்தாங்க, பிரதமருடைய முகம் தெரிஞ்சது. எல்லா அத்தனை பேரும் கும்பிடுறாங்க. டிரைவர் நினைச்சுக்கிட்டாரு, நம்மைத்தான் கும்பிடுறாங்க. இவங்க கும்பிட்டாங்க, உள்ள இருக்கிறார்கள் கும்பிட்டாங்க. அதுபோல கூவாமுன்னம் இளையோன் குறுகி நீ யாவான் யார் என அன்பில் இறங்கினான் தேவானின்கடல் சேவிக்க வல்லவன் நாவாய் வேண்டுவன் நாயிடையே என்றான். இந்த வார்த்தை சொன்ன உடனே லட்சுமணன் என்ன சொல்லியிருக்கோம், இப்போ இன்னைக்கு அஷ்டமி நவமி, இன்னைக்கு என்னன்னு பார்க்க முடியாது, நேரம் தெரியல, போயிட்டு இன்னொரு நாளைக்கு வேணும் சொல்லினா என்ன பண்றது? சரி இங்க கொஞ்ச நேரம் படுத்து தூக்கு, அப்புறம் வந்து நான் கூட்டு போறேன் அதுன்னு சொல்லுவேன். சரி கொஞ்ச நேரம் உட்காந்துரு நான் வந்து கூப்பிடுறேன் அதுன்னு சொல்லுவேன். ஒரு நிமிஷம் இங்க நில்லு, ஒரு நிமிஷம் நின்று நான் வந்துடுறேன், ஒரே நிமிஷம் நில்லு. நெற்றி நெற்றி ஈண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது, நெடியவன் தான் ராமன், நெடியவன் தொழுது கொற்றவா, ராமனை கூப்பிட கொற்றவான்னு அரசனேன்னு அர்த்தம். கொற்றவா நினை காண குறுகினான் நிமிர்ந்த கூட்ட சுற்றமும் தானும் உள்ளம் கூயவன் தாயினும் நல்லான் எட்டு நீர் கங்கை நாவாய்க்கீரை குகன் ஒருவன் என்றான். இந்த பாட்டு என்ன சொல்றான்? குறிப்பறிதல்னு திருக்குறள் 2 அதிகாரம் இருக்கு. பொருட்பால குறிப்பறிதல்னு அதிகாரம், காமத்துப்பால குறிப்பு அறிவுறுத்தல்னு அதிகாரம். இந்த லட்சுமணன் எவ்வளவு நேரம் பார்த்தான் அவனை? ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அவன் கூட பேசுறது அதிகமா பேசல. நீ யாருன்னு கேட்டா நாவாய் வேண்டும்னு சொன்ன அவ்வளவுதான். இதுக்குள்ளேயே அவனுடைய வாரி அவனுடைய வரலாறு பூரா அளந்துட்டாங்க சொன்னாங்க. அண்ணா, நாம் இப்ப வந்து கங்கையாத்தம் கரையில் இருக்கிறோம். நாளைக்கு நாமள நீந்திட்டு எல்லாம் போக முடியாது. இந்த ஆட்டை கணக்கணும், ஆட்டை கணக்கணும்னா ஓட முடியும். யாருக்கு போய் நம்ம கூட்டிட்டு வரணும் கேட்கிறான்னு பார்த்து கூட்டிட்டு வரணும். அவன் இப்ப நம்மளை தேடி வந்திருக்கிறான். ஒண்ணு. அடுத்து நெற்றி ஈண்டு என்று முக்கு நெடியவன் தொழுது கொற்றவா என்னை காணக்குரியனான்ங்கிறான். இதுக்கு இடையில ஒரு சொத்து போட்டிருக்காரு கம்பர். என்ன போடுறாரு?
நெடியவன் தொழுது கொற்றவன் தம்பி நினைக்கான குறியினான். தம்பின்னு ஒரு சொல்லு வருது. ராமன் குகனன் தம்பியா ஏற்றுக்கொள்வதற்கு முன்னையே லட்சுமணன் சொல்கிறான் ஒரு தம்பின்னு. இவனும் ஒரு தம்பி தான். அந்த பாட்டை இவனும் தம்பியாக எடுத்துக்கலாம், அவனும் தம்பியாக எடுத்துக்கலாம். தம்பீரினை காணக்குறியினான் நிமிர்ந்த கூட்ட சுற்றம் 30,000 பேர் குற்றவன் தானும் உள்ளம் தூயவன். அது எப்படிங்க உடம்ப பார்த்து தானே சொல்ல முடியுமா? எந்த நாத்தனார் முகம் மீன் நாத்தனார் குறித்தோலை கட்டியிருக்கிறான், காலில் செருப்ப தோலை சுத்திட்டு இருக்கிறான். அந்த வாழ்ந்த ரத்த கதைகள் உடம்பு நாற்றமேய நகையில் முழத்தினான். நாத்த நீர்த்தமைச்ச உடம்பு. அதனாலதான் உள்ளம் தூயவன் சொன்னார். உடம்பு தூயவன் இல்லைன்னு அர்த்தம். அண்ணா அவன் உடம்பை பார்த்து நீ எடை போடுறாரு, நாளைக்கு அவன் உதவி நமக்கு வேணும், அப்பதான் அவன் ஆத்த கிடைக்கலாம். அதனால உள்ளம் தூயவன் தாயினும் நல்லான். இந்த வார்த்தை சொல்லலாமா? 3 தாயும் கூட வந்திருக்கிறாங்க. அவர் வச்சுட்ட வார்த்தை சொன்னா நியாயம் அது. இது ஏன் சொன்னான்னா, ராமன் காட்டுக்கு புறப்பட்டு வந்தாச்சு. நாளைக்கு கங்கையாத்த கடந்து அந்த புறம் போனாத வனவாச ஆரம்பம். இந்த புறம் சாப்பிடலாம். 3 தாய் இருந்தாங்கல்ல, ஒரு தாயாருக்கு கட்சி கொண்டு ஒருத்திக்குமே அந்த இடம் வரலையே. 3 பேருமே சும்மாதான் வந்தாங்க. அதனாலதாங்க அந்த தாய்க்கு இல்லாத தாயன்பு இவங்க இருக்கிறாங்க. அன்பிலேயே உயர்ந்தது தாயன்பு தான். அதுக்கு இணையான அன்பு ஒரு உலகத்தில் கிடையாது. அந்த தாய் என்பை விட உயர்ந்த அன்பு இவங்கிட்ட இருக்குது. நான் அம்மா குழந்தையை தொட்டில் படுக்க வச்சுட்டா இது மரத்தை செய்வாங்க. அதுக்கு என்ன பேரு? குழந்தை படுக்க வைக்க தொட்டில் அதுக்கு பேரு. துணியில கட்டா ஏனை, மரத்துல செஞ்சா தொட்டி. அந்த தொட்டியில படுக்க வச்சு துணி போட்டு அப்படியே நெஞ்ச மூடி வச்சு மூஞ்சி வெளியே வச்சுட்டு தண்ணி போயிட்டான். அவன் தண்ணி போடும்போது கதவை கொஞ்சம் லேசா தட்டி வச்சு போனான், சுத்தமா போடாம. அப்ப போன பிறகு இன்னொரு அம்மா வந்தான். இந்த அம்மா இருக்கிறான்னு பாக்குறதுக்கு லேசா கதவை திறந்தான். கதவை திறந்தா அந்த குழந்தை மேல இத்த பெரிய பாம்பு ஏற்பட்டது. கொஞ்சம் ஐயோ, பல வருஷம் தவம் பண்ணி பெத்தானே, இந்த பெரிய பாம்பு படுத்துருக்கிறேன், நேரி போட்டு தலையிட்ட மூஞ்சி பார்த்துட்டு பெருமாள் எப்படி தூங்குறாரு? பாம்பு அஞ்சு தலை இப்படி நீட்டி இருக்குது. தூக்கம் வரல பெருமாளுக்கு. அதனால அறிவு போட்டாங்க. இவன் பார்த்த உடனே ஊருக்குள்ள போய் கத்துனா பாருங்க, வாங்க வாங்க, குழந்தை மேல பாம்பு படுத்திருக்கு வாங்க அப்படின்னு அத்தனை பேர் ஆளுக்கு ஒரு தடியை அருவாளும் கத்தி தூக்கிட்டு வரான். வீடே நிறைஞ்சு போச்சு. வந்தெல்லாம் யோசனை பண்றாங்க, இந்த குழந்தைக்கு அடிபடாம பாம்பு எப்படி அடிக்கிறது? மேலே ஏறி படுத்துருக்கு. குழந்தைக்கு லேசா அடிபட்டுட்டா போச்சு, குழந்தை வீணாம போயிடும், ஒரு துளி படக்கூடாது. பாம்பு பெரிய பாம்பு, பிடிக்க முடியாது, என்ன பண்றது? அத்தனை பேர் யோசனை பண்றாங்க. அவங்க அம்மா தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் தூரத்துல வந்துட்டு இருந்தான். ஒருத்தி போய் சொன்னான், அம்மா ஏன் யார் என்ன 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 அப்படின்னா, அம்மா உன் குழந்தை மேல பாம்பு ஏறி படுத்துருக்குதுன்னா. அப்படிதான் தலையில இந்த குடை எங்க போய் வந்ததுன்னு தெரியல. வேகமா ஓடி வந்து பாம்பை பிடிச்சி வீசினா பாரு. இதாங்க தாய் என்பது. அத்தனை பேர் ரெண்டு வேடிக்கை பார்த்தாரு, பாம்பு எப்படி அடிக்கிறது, எப்படி புத்தமா கொடுப்பாங்க? போய் புடிச்சா கழுத்தை புடிச்சாவான், தூக்கி வீசுறாங்க, சுத்தி சுத்தி வீசி அடிச்சா. அதுதான் தாய் அன்புங்கிறது. தாய் அன்பு கிடையாத ஒரு அன்பே கிடையாது உலகத்துல. திருவாசகத்துல போற்றிங்கிறாக போற்றின்னு ஆரம்பிக்கிறோம். சாயா அன்பினை நாள்தோறும் தலைப்பவர் தாயே அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர். சாயா அன்பினை நாள்தோறும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்ந்தனை. தாயே தாயினும் நல்லான். புரியுதா? எப்படி அவன் தாயை விட சிறந்தவனானான்? ஏன் சிறந்தவனானா, வரும்போதே தேனும் மீனும் கொண்டு வந்துட்டான். இவன் போய் உங்களுக்கு தேனாகுமா மீனாகுமான்னு கேட்கல. அவன் வேணும் வேண்டாம் போது நம்ம கிட்ட இருக்கிறத கொண்டு போகணும். அவன் விரும்பினா எடுத்துக்கிட்டு பிரிவினையோடு தரமான். நம்ம கிட்ட என்ன காணிக்கோ அதை கொட்டி கொடுத்துருவான். தேனை மீனை பக்குவப்படுத்தி கொண்டு வந்துட்டான். இந்த இடத்துல வால்மீகி ராமாயணம் என்ன சொல்லுதுன்னா, பார்க்க வந்த குகன் அப்பம் பாயாசம் படை சாம்பார் ரசம் மோர் கூட்டு பொரியலோட வந்தாங்க வால்மீகி. நாங்க காட்டில் இருக்கிற நேரத்துக்கு அப்பம் பாயாசம் வரையில எப்படி கிடைக்கும்? அதுபோக அந்த வால்மீகி ராமன் அசைவம், கம்பன்ல வர ராமன் சைவம். அசைவ ராமனுக்கு அங்க சைவாகாரம் வருது, சைவராமனுக்கு அசைவாகாரம் வருது.
வரும்போதே கையில கொண்டு விட்டான். நெற்றி ஈண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது குற்றவானினை காணக்குறியினான் நிமிர்ந்த கூட்ட சுற்றமும் தானும் உள்ளம் தூயவன் தாயினும் நல்லான் எற்று நீர் கங்கை நாவாய்க்கீரை குகன் ஒருவன் என்றான். நீ கேட்டா அவன் என்ன சும்மா இருப்பானா? அவனை போய் போய் இழுத்து, அவனை போய் பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லாம சொல்லுங்க. அவனை போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல. அண்ணலும் விரும்பி அழைத்தீனி அவனை, அழைச்சிட்டு வாப்பான்னு சொன்னார். வெத்தலைவாக மரியாதையோட போய் பூர்ணகம்ப மரியாதையோட அழைச்சிட்டு வா. அழைத்தீனி அவனை என்ன பண்ணவன் அண்ணன் பண்ணவன் என்ன சொல்றாரு இவரு? வான்னு சொன்னா ஒருமை, வான்னு சொன்னா ஒருமை, வருக என்ன பன்மை. பண்ணவன் வருக என பரிவினன் விரைவில் புக்கான். வேகமா ஒன்று கண்ணனை கண்ணில் நோக்கி கனிந்தனன். அப்படியே கண்ணிலிருந்து கண்ணீர் தானா ஒழுகுது. ராமா, இந்த நாட்டுக்கே முடிச்சு விட வேண்டிய நீ ஏன் இப்படி மறை கொடுத்துருச்சு வந்திருக்கிற? கண்ணனை கண்ணில் நோக்கி கனிந்தனன் இருண்ட குஞ்சின தலைமயிறு இருண்ட குஞ்சி மண்ணுற பணிந்து மேனி வளைத்து வாய்வுதைத்து நின்றான். எல்லாரும் சுகமா இருக்கும். மீதி நாளைக்கு சொல்றோம்.